ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. அப்பாடா, கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ச்சியாக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறது நம்ம சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டது. நான் கூட சரி ஓகே நிஜமாவே வெளியிட்டார் போல அப்படின்ற மாதிரி நினைக்கும் பொழுது அப்புறம் தான் தெரியுது, கமருதீனுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதில் என்ன டினோட் பண்ணுது? அது மட்டும் இல்லாமல் கமருதீனுடைய ஃப்ரெண்டு வந்து பார்வதி கிட்ட கமருதீன் வந்து அவாய்ட் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தகவல் வந்து வந்துச்சு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? சரியா, பாருவுக்கு என்ன பிளான் பண்ணுறாங்க இந்த Vijay T V, red card salary, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமருதீன் பார்வதி என்னப்பா ஒரு வீடியோவும் காணும்னு சொல்லி நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி. சரி, கடைசியாக ஒரு விஷயம் பேசிடும்னு சொல்லிட்டு நம்ம போத்தன் இருக்கார்ல, அவருக்கே நான் மெசேஜ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட்டுக்கு போனாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோமா. ஆனால் போத்தன் அவர்கள் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பார்வதி பேசவே இல்லை, கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவாய்ட் பண்ணுறாரு கம்ப்ளீட்டாக, பார்வதி அவருக்கு வந்து பிடிக்கவே இல்லை, பார்வதி நான் இனிமேல் பேச மாட்டேன்ற முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சுற்றி விட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் எனக்கு ரிப்ளை பண்ணல. பட் எனக்கு வந்த சோர்ஸ் தகவலின்படி அது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான். சரி, அப்போ என்ன கமருதீனுடைய ஃப்ரெண்டு வந்து போட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய சீசன் இருக்குல்ல, முத்துக்குமரன், அடுத்து சௌந்தர்யா, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் நிற்பார். அந்த ஆங்கிளில் விஷாலாக கமருதீனை போட்டிருக்காரு, முத்துக்குமரனா நம்ம கானா வினோத்து, சௌந்தர்யாவை நம்ம பாரு. ஸோ இதுதான் டாப் த்ரீ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன சீசன் டாப் த்ரீ, இந்த season top three, original top three அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. உண்மைதான். இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? அதை நம்ம சொன்னாலும் எவனும் புரிஞ்சு போகிறது கிடையாது. இதுதான் டாப் த்ரீ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யாரையும் புரிய வைக்கவும் முடியாது. ஏன்னா இந்த கேமை விஜய் டிவி வந்து கேவலமாக ஆடி ஒன்றுமில்லாத மிச்சர் தீங்கிறெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. சரியா, அது மட்டும் இல்லாமல் இந்த நியூஸ் உண்மையா, பார்வதி அவாய்ட் பண்ணிட்டாங்களா, பார்வதி கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை, அது வந்து ஃபேக்கு தான். நானும் வந்து ட்ரை பண்ணேன் அவர்கிட்ட பேசுகிறதுக்கு, அவர்கிட்ட சரியாக பேசுகிறேன், என்னுடைய சோர்ஸ் சொன்னது வந்து பேசுகிறாங்கன்ட்டு. பட் இன்னொருத்தவங்க நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூத பூகம்பத்தை கிளப்பி விட்டாங்க, இந்த மாதிரி வந்து கமருதீனோட ஃப்ரெண்டு வந்து சொன்னாருன்ட்டு. அது மாதிரி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை. Okay, so they are speaking, they are fine, they are good, they are rocking, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ கொஞ்சம் வந்து அவங்க அந்த பாதிப்பு இருக்க தானே செய்யும். ரெட் கார்டு கொடுத்து வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப எப்படி இல்லாமல் இருக்கும், அது இருக்க தானே செய்யும். அதனால் கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மேபி இந்த செவன்டீன்த் முடிஞ்ச பிறகு ஒரு இன்டர்வியூஸ் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம், இல்லை அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக கூட ஜஸ்டிஃபை பண்ணலாம். அதை நம்ம வந்து இப்போயே வந்து கேட்டு எனக்கு சொல்லுங்கள் என்ன சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது, சரியா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கமருதின் வந்து பார்வதி கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சா? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க போனாங்க, பேசிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு கிடைத்த தகவல், சரியா? அதனால் அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது தான். அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து ஃபேக் தான். இப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து அந்த மாதிரி வந்துருச்சு, அவங்க பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோ, ரெட் கார்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா, கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து வெளியே வந்து டக்குன்னு பேச முடியாது, இன்டர்வியூஸும் வந்து கூட மாட்டாங்க, சரியா? அவங்க எப்போ பேசலாம்னா அந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு, ஷோ முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அவங்களுடைய ரைட்ஸ் வந்து பேசுறதுக்கு உரிமை இருக்குது. இதே இது போன சீசன் பண்ண மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்வதி அந்த கமருதீனோட ரெட் கார்டை ரிவோக் பண்ண சொல்கிறாங்கன்ட்டு. அதெல்லாம் பாசிபிள் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க. நிஜமாக இனிமேல் பாசிபிள் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பண்ணியிருக்கணும் அவங்க, இன்றைக்கும் பண்ணலை. ஹிந்தியில் போனோட்டு இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. ஓகே, சீசன் செவனில் ரெண்டு பேருக்கு இதே மாதிரி ரெட் கார்டு கொடுத்தாங்க. ஆனால் ரெட் கார்டு கொடுத்த வாரமே ரெண்டு பேரையும் ரிவோக் பண்ணிட்டாங்க உள்ள. அதில் ஒருத்தர் டைட்டில் வின் பண்ணாங்க, ஒருத்தவங்க பொண்ணு, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் இப்போ இவங்க உள்ள அட்வான்ஸ் ஆகி போயிட்டாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை நாளைக்கு நடந்துட்டு இருக்கும், ஓகேவா? நமக்கு சண்டே எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் கூப்பிட்டு வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே கூப்பிட்டு வந்தாலும் ஒரு டிஆர்பி ஃபினாலே கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா மேபி சரி விஜய் சேதுபதி ரெக்வஸ்ட்டில் வாங்க வந்து ஒரு ஏவியாச்சும் போட்டு போங்க, இந்த மாதிரி காணாமத்து போட்டாங்களா அந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு ஒரு ஏவி போட்டு வந்து அமிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் அதுக்கும் வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு ஷோ அவ்வளோதான் கண்டக்ட் பண்ணிவிட்டு ஆ சும்மா வந்து லாஸ்ட் டைம் எங்களுக்கு ஒரு டிஆர்பி கொடுத்துருப்போம்னு சொன்னால் வருவாங்களா? கண்டிப்பாக அது அவ்வளோதான், சாப்டர் ஓவர். பட் அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, கண்டிப்பாக இன்டர்வியூஸ் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது, சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.